තෙරුවන් සරණம். அதிகௌரவத்துக்குரிய எங்களுடைய கல்யாண மித்ர குருநாதர் Buddothpado ஆரியன் வான்சவின் பாத நமஸ்காரம். இப்போ நாங்கள் பார்ப்போம் பாவ மன்னிப்பு. புத்த தர்மத்தில் பாவ மன்னிப்பு என்பது இருக்கிறதா என்பதை இந்த போதனையில் நாங்கள் கொஞ்சம் விளக்கமாகவும் தெளிவாகவும் பார்ப்போம். இன்றைய சமூகத்தில் வாழும், சமுதாயத்தில் வாழும் மனிதர்கள் ஏனைய மதத்தவர்களாக இருக்கிறார்கள். அப்போ அந்த மதத்தில் வாழும் மதத்தவர்கள், இந்த மனிதர்கள், அவர்களுக்கு ஒரு நிபந்தனைகள், கட்டுப்பாடுகள் இப்படியெல்லாம் இருக்குது. அப்போ அதுக்கு பாவம் செய்தால் அதுக்கு மன்னிப்பும் அவர்களிடம் இருக்குது. அப்போது கிறிஸ்தவர்கள் பாவ மன்னிப்பை கேட்பவர்களாக இன்றைக்கி இருக்கிறாங்க. அந்த மதத்தில் அது நடைமுறையில் இருக்குது. இப்போ இதே போல் எந்த பாவத்தை செய்தாலும் அவர்கள் அதற்கு மன்னிப்பு வழங்குவது என்று ஒன்று இருக்கிறது. அதே போல் இந்த புத்த சாசனத்தில் பகவான் புத்தர் அவர்களின் தர்மத்தை கடைபிடிப்பவர், சத்தியத்தை கேட்பவர், வழிக்கு வருபவருக்கு பாவ மன்னிப்பு இருக்கிறதா என்பதை தான் நாங்கள் கொஞ்சம் பார்க்கணும். பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள், பாவம் மன்னிப்பு என்பது புத்தக்ஜன பூமி, அது மித்யா துஷ்டிக்க உம்மந்தக்க பூமி. உலகம் இருக்கிறது, உலகம் உண்மை என நம்பி வாழும் மனிதன் இருப்பது இந்த பாவ மன்னிப்பு என்கிற மித்யாதுஷ்டிக்க உம்மந்தக்க பூமியில், அது கர்ம பூமி. நல்லதை செய்தாலும் கர்மா, கெட்டதை செய்தாலும் கர்மா தான். அப்போ நல்லது என்றாலும் கர்மா, கெட்டது என்றாலும் கர்மா என்றால் அப்போது பாவம் புண்ணியம் இரண்டுமே கர்மா தான். அப்போ பாவம் செய்து அதில் மன்னிப்பு கேட்பது என்பது இப்போ பாவம் செய்கிறவங்க இருக்கிறாங்க, உயிர்களை கொல்றவங்க இருக்கிறாங்க, பிறரை துன்புறுத்துகிறவங்க இருக்கிறாங்க, பிறருடைய பொருளை திருடுறவங்க இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட பாவங்களை செய்யும் மனிதர்கள் உலகத்தில் ஏராளமாக இருக்கிறாங்க. அப்போ இவர்கள் எல்லாமே இந்த பாவத்தை செய்து மன்னிப்பு கேட்டால் அது மன்னிக்க முடியுமா? பொதுவாக நாங்கள் பார்க்கும் போனால், இப்போ ஒரு திருடர் வந்து மாட்டிக்கிட்டார். இப்போ அவரை போலீஸில் பிடிச்சி அவரை உசாவிக்கு போடுறாங்க, நீதிமன்றத்தில் வச்சு தீர்ப்பு கொடுக்குறாங்க. அப்படி இல்லாட்டி அந்த நீதிமன்றத்தில் தீர்ப்புக்கு அவர் மாட்டிக்கொள்ள மாட்டேன்றாரு, தப்பிச்சிடுறாரு. அப்போ இந்த தப்பிச்சா போல் அவர் நீதிமன்றத்தில் தப்பிச்சிடலாம். ஆனால் அவர் சேர்த்து கொண்ட பாவமானது அவருக்கு வரக்கூடியது. அவர் எதை செய்தாரோ அது அவருக்கு நிச்சயமாக கிடைக்கும். இப்போ இதுதான் கர்ம பூமி. அவர் எந்த பாவத்தை செய்தாலும் அதை அவருக்கு நிச்சயமாக கிடைக்கும். அவர் என்ன புண்ணியம் செய்தாலும் அதுவும் அவருக்கு நிச்சயமாக கிடைக்கும். இப்போ இது இரண்டுமே கர்ம பூமி. பாவம் புண்ணியம் இரண்டும் கர்ம பூமி, அது காம பூமி. அந்த காம பூமியில் தான் மனிதர்கள் எல்லாமே இருக்கிறாங்க. காம ஆசைகள், காம ஆசையில் வாழும் மனிதர்கள். இப்போ இந்த மதங்களும் இதைத்தான் சொல்கிறது. மதங்களும் பாவம் செய்தால் அந்த பாவத்துக்கு மன்னிப்பு இருக்கிறது என்று சொல்லும் மதங்களும் இருப்பது இந்த கர்ம பூமியில்தான். கர்மாவை சேர்த்து கொண்டு போகும், கர்மாவை குவித்து கொண்டு கர்மாவை சொந்தமாக்கி கொண்டு போகும் மனித உலகம்தான் இது. இந்த கர்ம பூமி, இதுதான் காம பூமி. அப்போ இது வந்து லௌகிகம். ஆனால் பகவான் புத்தர் அவர்கள் கூறும் இந்த சத்திய தர்மத்தை கேட்பவர் சுத்தவத் ஆரிய ஸ்ராவகர் காம பூமியிலிருந்து கர்ம பூமியிலிருந்து விடுதலை அடைகிறார். அப்போ காரணம் அதன் பலன் என்ற சத்திய தர்மத்தை கேட்டு நடைமுறைக்கு வருபவர் சுத்தவத் ஆரிய ஸ்ராவகராகிறார். இப்போ ஆரிய ஸ்ராவகர் கர்ம பூமியிலிருந்து காம பூமியிலிருந்து விடுதலை பெறுகிறார். இப்போ விடுதலை பெற்ற போது அவருக்கு பாவம் செய்வதற்கோ புண்ணியம் செய்வதற்கோ இங்கே ஒன்று இல்லை. அப்போ ஒன்று இருந்தால் தான் அதை அவர் நல்லது செய்கிறதுக்கோ கெட்டது செய்கிறதுக்கோ அவர் இருப்பார். ஒன்று இல்லைன்னு சொன்னால் அப்போ அவரும் இல்லை. அப்போ அவர் வந்து இல்லைன்னு சொன்னால் அப்போது நல்லதும் இல்லை கெட்டதும் இல்லை. இரண்டிலும் இருந்து மீண்ட சுபாவம் கர்ம பூமியிலிருந்து விடுதலை அடைந்த சுபாவம் இதுதான். அப்போ இங்கே வந்து பாவம் புண்ணியத்துக்கு இடம் கிடையாது. பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள், பாவம் புண்ணியம் இரண்டுமே கர்ம பூமி. அது கர்மாவை சேர்த்து கொண்டு போவது. காரணம் அதன் பலன் என்ற சத்திய தர்மத்தை கேட்டு நடைமுறைக்கு வந்தவர் சுத்தவத்தாரிய ஸ்ராவக்கராகிறார். அவர் கர்ம பூமியை வெல்கிறார். அவருக்கு நல்லதும் இல்லை கெட்டதும் இல்லை.
அப்போ நல்லதும் இல்லை கெட்டதும் இல்லை என்றால் அப்போ அவரும் இல்லை. அவர் இல்லை என்றால் அப்போ ஒன்றுமே இல்லை. ஒன்றும் இல்லாத ஏதும் இல்லாத சத்தியத்தை தான் அவர் புரிந்து கொள்கிறார். புரிந்து கொண்ட விடயத்தை அவர் கையாளுகிறார். நடைமுறையில் கையாளும் போது அப்போ அவருக்கு அவரே இல்லாமல் போகிறார். எல்லாமே இருக்கிறது என்ற துஷ்டியில் தான் நான் இருந்தேன். அப்போ துஷ்டியிலிருந்து மீண்ட போது இப்போ நானும் இல்லை. அப்போ நானும் இல்லை என்றால் ஒன்றும் இல்லை. அப்போது இங்கே பாவம் புண்ணியம் இருக்கிறதா? இல்லை. பாவமும் இல்லை, புண்ணியமும் இல்லை. இரண்டிலும் மீண்ட சுபாவம், இரண்டுமே சமநிலையை அடைந்த சுபாவம். அப்போ இதற்குத்தான் பகவான் புத்தர் அவர்கள் இந்த சத்தியத்தை போதனை செய்கிறார். இந்த குசல என்கிற இந்த எங்களுக்கு ஒரு முயற்சி, விடாமுயற்சியும் ஒரு உற்சாகமும் தேவை. இப்போ அதுதான் குசலை என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அந்த குசலை இல்லை என்றால் இந்த முயற்சியும் எங்களுக்கு இதை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு உற்சாகமும் இல்லை என்று சொன்னால் நாங்கள் கர்ம பூமியிலிருந்து விடுதலை அடைய மாட்டோம், காம பூமியிலிருந்து விடுதலை அடைய மாட்டோம். அப்போது எங்களுக்கு இந்நாளுமே கர்ம பூமி இருக்கிறது. அப்போது நாங்கள் எந்த நாளும் பாவங்களை செய்து மன்னிப்பு கேட்டுக்கொண்டு மன்னிப்பை கேட்டு மன்னிப்பை எதிர்பார்த்து அப்படி போய்கொண்டே இருப்போம். அப்போ எங்களுக்கு எந்த நாளும் கர்ம பூமி தான் சொந்தம். கர்ம பூமியில் நாங்கள் இருக்கும்போது எங்களுக்கு உண்மை என்ன, சத்தியம் என்ன அப்படின்னு தெரியாது. அதனாலேயே நாங்கள் மூடர்களாக வாழ்வோம். இதுதான் மூடத்தனம். உலகம் உண்மை என நம்பி வாழும் அனைத்து மனிதர்களும் எல்லா மதத்தவருமே மூடர்களாகத்தான் இருக்கிறார்கள். அப்போது உலகத்தை வென்றவர், மரணத்தை வென்றவராக ஆகும் இந்த சுத்தவத் ஆரிய சாவகர் மூடத்தனத்தை முறியடிக்கிறார். மூடத்தனத்தை முறியடித்து தான் அவர் இந்த சத்தியத்தை உள்வாங்கிக் கொள்கிறார், புரிந்து கொள்கிறார். அப்போ அவரை மூடர் என்று சொல்ல முடியாது. அவர் சத்தியத்தை புரிந்து கொண்டவர், உண்மையை யதார்த்தத்தை புரிந்து கொண்டவர். அவருக்கு இரண்டு பக்கமும் இல்லை, இரண்டு கட்டமும் இல்லை. நல்லது கெட்டது, இன்பம் துன்பம், லாபம் நட்டம், புகழ்ச்சி இகழ்ச்சி, இவை இரண்டிலும் அவரில்லை. இரண்டிலும் இருந்து மீண்ட சுபாவம், இரண்டு உச்சக்கட்டங்களிலிருந்து இரண்டு பக்கங்களிலிருந்தும் மீண்ட சுபாவம், சத்தியத்தை புரிந்து கொண்ட சுபாவம், இதுதான் புத்த சுபாவம். அப்போது நாங்கள் பார்த்துருக்கோம், அங்குலிமால என்பவர் விரல்களை, 1000 விரல்களை மாலையாக கோர்ப்பதற்காக பல நூற்றுக்கணக்கான மனிதர்களை கொலை செய்தார். கொலை செய்து பல பாவங்களை செய்து மாலையாக கோர்த்து கொண்டார் விரல்களை. அப்போது அவர் இருந்தது கர்ம பூமியில், பாவ பூமியில் இருந்தார். அப்போது அவருக்கு மன்னிப்பு இருந்ததா? இல்லை. அவர் கர்ம பூமியில் இருக்கும் வரைக்கும் அவர் போவது துன்பத்துக்கே. அவர் இந்த சத்தியத்தை கேட்டு சத்திய தர்மத்துக்கு வரவில்லை என்றால் அவர் நிச்சயமாக துன்பத்துக்கு தான் போயிருப்பார். ஆனால் சத்திய தர்மத்தை கேட்டு நடைமுறையில் கையாண்டு அதை உள்வாங்கி உறுதியானதன் பிறகு கர்ம பூமியை வெல்கிறார். அப்போ அவருக்கு அங்குலிமாலாவுக்கு கர்ம பூமி இருந்ததா? அவர் மீண்டும் பிறந்தாரா? இல்லை, அவருக்கு கர்ம பூமி கிடையாது. கர்ம பூமியை வென்று விட்டார், காம பூமியை வென்று விட்டார், அவர் உலகை வென்று விட்டார். அப்போ உலகை வென்ற போது அப்போது அங்குலிமாலாவுக்கு அங்குலிமாலாவே அங்கே இல்லை. இப்போ அங்குலிமாலா இல்லை என்றால் அப்போது உலகை வென்ற சுபாவம். அப்போ இதுதான் மரணத்தை வென்ற சுபாவம். அப்போது அங்கே கர்மா கிடையாது, கர்மத்தை வென்று விட்டார். காரணம் அதன் பலன் என்ற சத்திய தர்மத்தை புரிந்து கொண்டார். காரணம் அதன் பலன் என்ற சத்திய தர்மத்தை புரிந்து கொள்ளாத வரைக்கும், சுத்தவத்தாரி ஸ்ராவக்கராக இல்லாத வரைக்கும் நாங்கள் இருப்பது கர்ம பூமியில். அவர் நல்லதை செய்தாலும் கெட்டதை செய்தாலும் புண்ணியத்தை செய்தாலும் பாவத்தை செய்தாலும் அவருக்கு மிஞ்சுவது துன்பம் மட்டுமே. அவருக்கு சொர்க்கம் கூட கிடையாது, அவருக்கு தெய்வலோகம் கூட கிடையாது. இன்றைக்கு தெய்வலோகத்தை பிரார்த்தனை செய்கிறார்கள், சொர்க்கலோகத்தை பிரார்த்தனை செய்கிறார்கள், இந்த மாதிரிக்கு பிரம்மலோகத்தை பிரார்த்தனை செய்கிறாங்க. இப்போ இதெல்லாமே இருப்பது பிரார்த்தனைகள் அத்தனையும் இருப்பது கர்ம பூமியில், கற்பனையில். அப்போ கற்பனையில் இருக்கும் இந்த மனிதர்கள் எல்லாமே கர்மத்தை சுமந்து கொண்டிருக்கிறாங்க. அவர்கள் எந்த யாகத்தை செய்தாலும் எந்த புண்ணியத்தை செய்தாலும் எவ்வளோ பெரிய தான தர்மத்தை கொடுத்தாலும் அவர்கள் கர்ம பூமியிலிருந்து ஒருபோதும் விடுதலை அடைய முடியாது. என்ன புண்ணியக்கார உலகம் உண்மையென நம்பி உலகம் இருக்கிறது என்ற துஷ்டியில் இருந்து கொண்டு எவ்வளோ பெரிய புண்ணியத்தை செய்தாலும் அது கர்மாவை சேர்க்கக்கூடியது, அது கர்மத்துக்கே சொந்தமானது. கர்மத்தில் இருந்து கொண்டு கர்மாவை சேர்ப்பதனால் அது உண்மையான சத்தியம் கிடையாது, அவருக்கு சொர்க்கம் கூட கிடையாது. அசோக மகாராஜா இந்த புத்த சாசனத்துக்காக 84,000 வேறு விகாரைகளை செய்தார். 84 வேறு விகாரை, 84,000 வேறு விகாரைகள் என்றால் அது இலகுவான காரியமா? இல்லை, அது மகாபெரும் விசாலமான ஒரு காரியம். அப்போ அந்த காரியத்தை செய்தாலும் அவரும் போனது துன்பத்துக்கே. ஏனென்றால் அவர் கர்ம பூமியிலிருந்து விடுதலை அடையலை. காரணம் அதன் பலன் என்ற சத்திய தர்மத்துக்கு அவர் வரலை.
அப்போ இந்த சத்தியத்தை ஒருவர் கேட்டு அறிந்து கொள்ளாத வரைக்கும், அதை புரிந்து கொள்ளாத வரைக்கும் அவர் இருப்பது கர்ம பூமியில். அவர் 84,000 வேறு விகாரைகளை அமைத்தாலும் அவருக்கு கர்ம பூமியே சொந்தம். அவருக்கு சொர்க்கம் கூட கிடையாது, அவருக்கு நரகமே சொந்தம். அவர் நரகத்துக்கே போவார். இப்போ இதுதான் கர்ம பூமியின் சுபாவம். காரணம் அதன் பலன் என்ற சத்தியத்துக்கு வராத ஒருவர் கர்ம பூமியில் தான் இருக்கிறார். அவர் கர்மத்துக்கே சொந்தமாகிறார். அவருடைய பிறப்பு இறப்பு சம்பவம் நடந்து கொண்டே இருக்கிறது. அவருக்கு சொர்க்கம் கூட கிடையாது என்பதுதான் பகவான் புத்தர் கூறும் சத்தியம். அப்போது கர்மத்தை பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்தார்? இல்லை, கர்ம பூமிக்கு பகவான் புத்தர் அவர்கள் தர்மத்தை போதனை செய்யலை. காரணம் அதன் பலன் என்ற சத்திய தர்மத்தை தான் பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்தார்கள். அஸ்ருதவத் புதக்ஜன மித்யா துஷ்டிக உம்மந்தக என்ற இந்த கர்ம பூமியில் இருக்கும் உலகம் உண்மையினை நம்பி வாழும் மனிதன் இருப்பது கர்மத்தை சுமந்து கொண்டு, கர்மத்தை தன்னுடைய சொந்தமாக கொண்டு, சொந்தக்காரராக கொண்டு தான் அவர் செயல்படுகிறார். சொந்தக்காரராக வைத்து கொண்டு தான் அவர் செயல்படுகிறார். அப்போது அந்த செயலிலிருந்து, அந்த கர்மத்திலிருந்து மீள முடியும். இந்த ஏதும் படிச்ச சம்பூத்தா ஏதுபங்கா நிருஜத்தி என்கிற காரணம் இருக்கும் வரை அதன் பலன் இருக்கும். அப்போ காரணத்திலிருந்து மீண்டால் நாங்கள் பலன் என்ற துன்பத்திலிருந்து, ஆன்மா என்ற துஷ்டியிலிருந்து மீள்வோம் என்ற சத்தியத்தை தான் பகவான் புத்தர் அவர்கள் போதிக்கிறார்கள். அப்போ இதை தெரிந்து கொள்ளாத வரைக்கும் நாங்கள் இருப்பது கர்ம பூமியில். அப்போது நாங்கள் இருப்பது மூடத்தனத்தில். நாங்கள் இன்றைக்கி பெரிய பந்தாவாக வாழலாம், பெரிய பெரிய படம் காட்டலாம் உலகத்துக்கு. அப்படி தான் இன்றைக்கி காட்டி கொண்டிருக்கிறாங்க. பெரிய பந்தாவில் இருக்கிறாங்க. நாங்கள் பெரிய ஆளுங்க, எங்களுக்கு பெரிய சொத்து சுகம் எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. ஆனால் அவர்கள் பின் அவர் சேர்த்து கொண்டு போகும் கர்மம் அவருக்கு பின்னால் வந்து கொண்டிருக்கிறது என்பது அவருக்கு தெரிய மாட்டேங்குது. அவர் போவது துன்பத்துக்கு என்பது அவருக்கு தெரிய மாட்டேங்குது. அவருக்கு இன்பம் கூட இல்லை, அவருக்கு மகிழ்ச்சி கூட இல்லை. அவர் இருப்பது மூடத்தனத்தில் என்பது கூட அவருக்கு தெரிய மாட்டேங்குது. அப்போ அந்த மாதிரியான ஒரு மூடத்தனத்தில் தான் நாங்கள் இந்த மனிதர்கள் மூழ்கி இருக்கிறார்கள். அப்போது இதுதான் அவித்யா என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார். இந்த அவித்யா என்ற அறியாமையினால தான் நாங்கள் இவ்வளவு தூரம் மூடத்தனத்தில் மூழ்கி இருக்கிறோம். எல்லா பக்கமும் துஷ்டி, எல்லா இடத்திலும் துஷ்டி, துஷ்டி பல கோணங்களில் பல துஷ்டிகளில் வாழ இறுகி போய் தவிக்கும் மனிதர்களுக்கு இந்த சத்தியத்தை பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்கிறார்கள். காரணம் அதன் பலன் என்று. அப்போ இந்த சத்தியத்தை புரிந்து கொள்பவர் சுத்தவத் ஆரிய ஸ்ராவகராகிறார். அவருக்கு பாவ மன்னிப்பு கூட கிடையாது. ஏனென்றால் பாவம் செய்வதற்கு அவர் இங்கே இல்லை.
ஏதோ எல்லாமே இருக்கிறது என்ற துஷ்டிகளை தானே அவர் இருந்தார். அப்போ துஷ்டியிலிருந்து மீண்ட போது அவர் சுத்தவத் ஆரிய ஸ்ராவகராகிறார். அப்போது சுத்தவத் ஆரிய ஸ்ராவகருக்கு ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை என்றால் அப்போது அவரும் இல்லை. கதிரை இருக்கிறது என்று எடுத்துக்கொண்டால் தான் அந்த கதிரை தான் நான், அந்த எண்ணம் தான் நான். அப்போ அந்த எண்ணமானது தான் நான். அப்போ எண்ணம் இல்லை என்றால் எண்ணத்தை இந்த நொடியில் வரும் எண்ணத்தில் நாங்கள் சத்தியத்தை கண்டால், கதிரை என்பது வந்து ஒரு எண்ணம். அப்போ அந்த எண்ணம் என்பது உண்மையா என்ற சத்தியத்தை நாங்கள் விமர்சித்து பார்த்தால், சத்தியத்தை தேடி பார்த்தால், உண்மையை நாங்கள் விமர்சனம் செய்து பார்த்தால், அப்போ கதிரை என்பது வந்து சத்தமும் வர்ணமும் இணைந்தது. அப்போ சத்தமும் வர்ணமும் சேர்ந்தது தான் கதிரை. அப்போ கதிரை வெளியில் இருக்கா? இல்லை, அது வெறும் எண்ணம் மட்டுமே, அது மனதில் தான் இருக்கிறது. அப்போ கதிரை என்பது வந்து சத்தமும் வர்ணமும் என்ற சத்தியத்தை புரிந்து உணர்பவர் சத்தியத்துக்கு வருகிறார். அப்போ இவர் தான் சுத்தவத்தாரிய ஸ்ராவகர். அப்போ கதிரை என்பது அவருக்கு வெளியில் இல்லை. அப்போ நிச்சயமாக அவர் வெளியில் இல்லை என்ற சத்தியத்தை அவர் உணர்கிறார், புரிந்து கொள்ளுகிறார். அப்போ கதிரை என்பது கைகளால் நாங்கள் பிடிச்சி பார்த்தா அது ஒரு இறுக்கமான பாரமான தன்மையை தான் அவர் உணர்கிறார். அப்போ இதுவும் நடைமுறையில் தான் இருக்கிறது. சத்திய தர்மம் என்பது நடைமுறையில் கையாளக்கூடியது. இது ஒரு சிலபஸோ ஒரு கற்பனை கதையோ கிடையாது, இது ஒரு பைலாவோ கிடையாது. இதை நடைமுறை பக்கம் முற்று முழுதாக நடைமுறை பக்கம்தான் இருக்கிறது, ஒரு நடைமுறையில் கையாளக்கூடியது. அப்போ இதான் பிரத்யக்ஷ தர்மம் என்று பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்தார்கள். நடைமுறையில் கையாள்பவர் அவருக்குள் இதை பிரத்யக்ஷம் அடைவார், அவருக்குள் இது உறுதியாகும். அந்த உறுதியானது தான் உணர்வு. அந்த உணர்வுக்குள் அவர் விழித்து கொள்கிறார். விழித்து கொண்ட போது அவரை ஏமாற்ற முடியுமா? அவரை ஏமாற்ற முடியாது. அவரை ஏமாற்றுவதற்கு இந்த உலகத்தில் யாருமே இல்லை. ஏன்? அவர் தான் புத்த சுபாவத்தை அடைந்தவர். அவர் புத்த சுபாவத்தை அடைந்தவர் ஆனபோது அவரை ஏமாற்றுறதுக்கு இந்த ஒருபோதும் ஒரு கொம்பனாலையும் முடியாது. ஏன்? அவர் சத்தியத்தை உணர்ந்தவர். கதிரை என்பது வந்து சத்தமும் வர்ணமும், கண்களுக்கு தெரிந்தது வர்ணம், காதுக்கு கேட்டது சத்தம். அந்த சத்தமும் வர்ணமும் இணைந்தது தான் கதிரை. அப்போ கதிரை வெளியில் இல்லை என்றால் அது மனதில் இருக்கும் ஒரு எண்ணம். அப்போ எண்ணம் என்பது உண்மையா? உண்மை அல்ல. மனதுக்கு எண்ணங்கள் வருது போகுது. அது மனதில் நிரந்தரமாக இருக்குதா? இல்லை. நிச்சயமாக இருக்கா? இல்லை. அப்போ எது என்ன இருக்கிறது? எதுவுமே இல்லை, ஒன்றுமே இல்லை. அப்போ எதுவுமே இல்லாத ஒன்றுமே இல்லாத இதைத்தான் நாங்கள் இருக்கிறது இருக்கிறது என்று பிடித்து கொண்டிருக்கிறோம். அப்போ பிடிப்பில் இருக்கும் வரைக்கும் நாங்கள் இருப்பது கர்ம பூமியில். அப்போ கர்ம பூமியை வெல்பவர் தான் இந்த சுத்தவத் ஆரிய ஸ்ராவகர். சுத்தவத் ஆரிய ஸ்ராவகரான கர்ம பூமியை வென்றவருக்கு மீண்டும் கர்மா இருக்கா? இல்லை. கர்ம பூமியை வெல்கிறார். காரணம் அதன் பலன் என்ற சத்திய தர்மத்துக்கு வருகிறார், நிர்வாணம் அடைகிறார் என்று பகவான் புத்தர் அவர்கள் சிங்கநாதத்தை வழங்குகிறார்கள்.
அப்போது இதை கேட்டு கேட்டு இந்த வழிக்கு வர்றதுக்கு எங்களுக்குள்ள ஒரு விமர்சனம் இருக்கணும், எங்களுக்குள்ள ஒரு உற்சாகமும் எங்களுக்குள்ள ஒரு தைரியமும் இருக்கணும். தைரியம் இல்லாத ஒரு மனிதனுக்கு இதை புரிஞ்சு கொள்ள முடியாது. ஏதோ ஒரு சோம்பேறியாக இருந்தால் இயலாது. சோம்பேறித்தனத்தை விட்டு உற்சாகமாகவும் தைரியமாகவும் முயற்சியோடும் அவர் இதை பிடிப்பாருன்னா அவர் அந்த பாம்பின் கழுத்தை பிடித்தது போல பிடித்து கொள்வார். அப்போ அவருக்கு பாம்பு அடிமையாகுமே தவிர பாம்பு அவரை சீண்ட முடியாது. ஏன்னா அவர் கழுத்தை பிடிச்சிட்டாரு. கழுத்தை பிடிச்ச போது அவரை சீண்ட முடியுமா பாம்பால்? முடியாது. ஆனால் ஏனையவர்கள் அதிகமானவர்கள் பாம்பை வாலில் பிடிக்கிறாங்க. வாலை பிடிச்சா என்ன நடக்கும்? தன்னை சீண்டிரும், பாம்பு தன்னை சீண்டிரும். அப்போ இது வந்து கழுத்தை பிடிக்கணும். கழுத்தை பிடிக்கிறவருக்கு தான் சத்தியத்தை கையாள முடியும். அதுக்கு எங்களுக்குள்ள ஒரு தைரியம் வேணும், எங்களுக்குள்ள ஒரு முயற்சியும் ஒரு விமர்சனமும் தேடுதலும் எங்களுக்குள்ளே இருந்தாகணும். அது இல்லாட்டி இந்த சத்தியத்தை பிடிக்க முடியாது. பிடிச்சவர் ஒரு நாளும் விடவும் மாட்டார். ஏன்? அவருக்குள் இது உறுதியாகும். உறுதியானதன் பிறகு அவரால் இதை விட முடியாது. ஏன்னா அவர் நினைச்சாலும் அதை விட முடியாது. ஏன்னா சுத்தவத்தாறு ஸ்ராவகர் என்பவர் வந்து சத்தியத்தை கையாள்பவர். நடைமுறையில் கையாண்டு பார்க்கும்போது அவருக்குள் உறுதியாகிறது. அப்போ உறுதியானதை அவரிடமிருந்து விலகி போகாது. அதுதான் இது பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். இது ஒரு நாளும் அழிக்க முடியாத சத்தியத்தை புரிந்து கொண்டவரை ஒரு நாளும் சத்தியத்தை புரிந்து உணர்ந்தவரை ஒரு நாளும் அது இல்லாமல் போகாது. அதுதான் இந்த சமாதி நிலை. இந்த சமாதி நிலையானது வந்து அழிந்து போகக்கூடியது கிடையாது. இப்போ அழிந்து போகக்கூடியதோ இல்லாமல் போகக்கூடியதோ கிடையாது இந்த சமாதி நிலையானது. அப்போ இது வந்து விதர்சன சமாதி நிலை. அப்போ இது வந்து லௌகிக சமாதி அல்ல. இப்போ லௌகிக சமாதி என்பது வந்து அந்த மனதை ஒருநிலைப்படுத்தி கொண்டு கையை வச்சுக்கிட்டு சம்மணங்கால் போட்டுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு கண்ணை மூடிக்கிட்டு இருக்கிறது தான் அந்த சமத்த சமாதி. அது வந்து அழிந்து போகக்கூடியது, அது இல்லாமல் போகக்கூடியது. ஆனால் அதே மாதிரி தான் ஒரு சமாதி நிலை வருகிறது. அந்த சமாதி நிலையானது இது லௌகிக சமாதி அல்ல, இது லோகோத்தர சமாதி, இது விதர்சனா சமாதி. விதர்சனா சமாதி என்றால் நாங்கள் வினிவிதமாக இந்த சத்தியத்தை உள்நுழைந்து பார்க்கிறோம், தேடி தேடி பார்க்கிறோம், விமர்சித்து பார்க்கிறோம், உண்மை என்ன, சத்தியம் என்ன என்று. அப்போ தேடி பார்த்து விமர்சித்து பார்க்கும்போது அவருக்குள் இது உறுதியாகுகிறது. அந்த உறுதியான சமாதி மனதுக்கு அவர் அடிமையாக மாட்டேன்றார். அப்போ மனம் என்பது உண்மை அல்ல. மனம் என்பது வந்து ஒரு எண்ணம் மட்டுமே. நாங்கள் மரணம் என்றால் அது ஒரு எண்ணம் தான், பிறப்பு என்றால் அதுவும் ஒரு எண்ணம் தான். எதை பேசினாலும் அது அவை அனைத்துமே எண்ணங்கள். நாங்கள் எதை கதைத்தாலும் அவை அனைத்தும் எண்ணங்கள். இப்போ எண்ணங்கள் எங்கே இருக்கிறது? எண்ணங்கள் என்பது வந்து சத்தமும் வர்ணமும் இணைந்தது. இப்போ இணைந்தது மனதில் தான் இருக்கிறது. மனம் என்பது உண்மையா? இல்லை, அதுவும் வருது போகுது. நிச்சயமாக இங்கே ஏதாவது இருக்குதா? இல்லை. அந்த நொடிக்கு நொடி எண்ணங்கள் வருது போகுது. ஆனால் நிரந்தரமான எண்ணம் என்ற ஒன்று இங்கே கிடையாது. நாங்கள் வலது பக்கம் பார்க்கும்போது தென்னை மரம் இருக்கிறது, இடது பக்கம் பார்க்கும்போது வாழை மரம் இருக்கிறது, மேலே பார்க்கும்போது ஆகாயம் இருக்குது, கீழே பார்க்கும்போது பூமி இருக்குது. அப்போது இது நாங்கள் மேலே பார்த்த ஆகாயம் இருக்கிறது என்று நினைத்து கொண்டு பிடித்து கொண்டு இங்கிட்டு பார்க்கும்போது அதை விட்டுட்டு தான் நாங்கள் இங்கிட்டு பார்க்குறோம் மாமரத்தை. இப்போ மாமரத்தை விட்டுட்டு தான் இங்கே கீழே பார்க்கும்போது பூமியை பார்க்குறோம். அப்போது அது மேலே இருக்கும் ஆகாயம் என்பது வந்து இருக்கிறதா? இல்லை, அந்த நொடிக்கு வந்தது போனது. அப்போ வாழை மரம் நொடிக்கு வந்தது போனது, பூமி வந்தது போனது. அப்போ வந்தது போனது வந்து இருக்கிறது என்று எடுத்துக்கொண்டது தான் துஷ்டி. அப்போ இங்கே இருப்பது எதுவும் கிடையாது. அப்போ இருப்பது எதுவும் கிடையாது என்ற சத்தியத்தை புரிந்து உணர்பவர் அப்போ எல்லாத்திலும் இருந்து விடுதலை அடைகிறார். அப்போ ஆகாயமும் இல்லை, வாழை மரமும் இல்லை, பூமியும் இல்லை, மாமரமும் இல்லை, கதிரையும் இல்லை, அப்போ எதுவுமே இல்லை. அப்போ எதுவுமே இல்லாட்டி இதுதான் விதர்சனா சமாதி என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார். இந்த விதர்சனா சமாதியானது தான் உலகை வென்றபோது ஒரு உலகத்திலிருந்து மீண்ட சுபாவம் வருகிறது. அதுதான் அந்த மனதை ஒரு நிலைப்படுத்தி கொண்ட அந்த சமாதி நிலையை போல இது அழிந்து போகக்கூடிய சமாதி அல்ல, இது விதர்சனா சமாதி. இதுதான் அனிமித்த சமாதி என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அனிமித்த சமாதி என்றால் ஒரு நிமித்தத்துக்குள் இறங்கி பிடித்து கொண்டு அந்த நிமித்தத்தை வைத்து கொண்டு அந்த சமாதி நிலையில் இருப்பது அல்ல இந்த விதர்சனா சமாதி, அனிமித்த சமாதி என்பது. அனிமித்த சமாதி என்றால் நிமித்தங்கள் எல்லாமே உண்மை அல்ல, நிமித்தங்கள் எல்லாமே பொய்யானது, கற்பனை என்ற சத்தியத்தை புரிந்து உணரும்போது அனிமித்த சமாதிக்கு வருகிறார். அப்போதான் விதர்சனா சமாதி என்று பகவான் புத்தர் அவர்கள் போதிக்கிறார்கள். இந்த விதர்சனா சமாதியில் அவருக்கு பாவ மன்னிப்பு கேட்பதற்கு கூட ஒருத்தர் கிடையாது. ஒருத்தர் ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை என்ற சத்தியத்தை புரிந்து உணர்வாராக இருந்தால் அவர் அவருக்கு இல்லாமல் போகிறார். அப்போ எனக்கு நான் இல்லாத நிலை இதுதான். இப்போ என்னிலிருந்து நான் விடுதலை அடைந்த சுபாவம் இதுதான். இப்போ இந்த சத்தியத்தை புரிந்து உணர்ந்து பிரத்யக்ஷம் அடைந்த போது அவர் புத்த சுபாவத்தை அடைகிறார். புத்த சுபாவத்தை அடைந்த போது இப்போ அங்கே ஒருத்தர் இல்லை. புத்தர் வந்து ஒருத்தரா? இல்லை. அவர் கடவுளோ இறைவனோ ஆண்டவனோ அல்லாவோ மனிதனோ யாருமே இல்லை. பிராமண பிரம்மாவோ யாருமே அங்கே இல்லை. அப்போ எல்லாமே எல்லா துஷ்டிகளிலிருந்தும் மீண்ட சுபாவம் தான் புத்த சுபாவம். புத்த சுபாவத்திற்குள் ஒருத்தர் இல்லை என்றால் அப்போ சித்தார்த்தரா புத்தர்? இல்லை, சித்தார்த்தர் என்பவர் அல்ல புத்தர். அப்போ இந்த உடம்பு அல்ல புத்தர். உடம்பு என்பது வந்து இந்த வாழை மரம் போல், இந்த பலா மரம் போல், அது இந்த தென்னை மரம் போல், ஒரு மரம் போலத்தான் இந்த உடம்பு என்பதும். அது வந்து அப்போ இது வந்து இந்த சென்சார்கள் இயங்குறதுனால இப்போ கண்களுக்கு வர்ணம் தெரியுது, காதுக்கு சத்தம் கேட்குது, மூக்குக்கு வாசனை மற்றும் துர்நாற்றம், நாக்குக்கு சுவை, உடம்புக்கு குளிர் உஷ்ணம், இந்த மாதிரி இந்த சென்சார்கள் இயங்குது. அப்போ சென்சார்கள் இயங்குவதனால அப்போ கண்களுக்கு தெரிவது எனக்கா தெரியுது? இல்லை. காதுக்கு கேட்பது எனக்கா கேட்குது? இல்லை. சென்சார்கள் இயங்குது, அது அது அதனுடைய செயல்பாடு அது நடக்குது. அப்போ அதுக்கு சொந்தக்காரர் ஒருத்தர் இங்கே இல்லை. அவர் சொந்தக்காரர் இல்லை என்றால் இது இந்த மரத்தை போல், மரத்துக்கு வெயில் அடித்தாலும் ஒன்று தான், மழை பெஞ்சாலும் ஒன்று தான், காற்று அடித்தாலும் ஒன்று தான், எதுவாக இருந்தாலும் ஒன்று தான். மரம் எதுக்குமே தடுமாறுதா எங்கேயாவது மரம் வந்து தடுமாற்றம் இல்லை. அப்போ ஒரு அதிர்வுக்கு உள்ளாகியா இருக்குது மரம்? இல்லை. அது எப்படி இருந்தாலும் ஒன்று தான். அப்போ இயற்கையோடு அது இயற்கையாக இருக்கிறது அந்த மரம். அப்போ இந்த சத்தியத்தை புரிந்து கொண்ட போது அப்போ இவரும் அப்படிதான் அந்த இயற்கையோடு இயற்கையாக இவரும் இணைகிறார். அப்போது இதுதான் சுபாவ தர்மத்தை புரிந்து கொண்ட புத்த சுபாவத்தை அடைந்தவர். அப்போ சுபாவத்த தன்மையோடு இவரும் இணைகிறார். அப்போ அங்கே எளிமையான இனிமையான வாழ்க்கை தான். எளிமை, மிகவும் ஒரு எளிமையான தன்மை. இந்த எளிமையில் தான் அந்த புத்த சுபாவம் இருக்கிறது. அப்போ அது பிறந்த பிஞ்சு குழந்தையை போல் பிரபாஸ்பரமான மனது, தூய்மையான மனது. அங்கே நல்லதுக்கும் இடம் இல்லை, கெட்டதுக்கும் இடம் இல்லை. அப்போ இரண்டிலும் இருந்து மீண்டவர் புத்த சுபாவம் அடைந்தவர், உலகை வென்றவர், மரணத்தை வென்றவர் இவர் தான். அப்போ இதை நீங்கள் கேட்டுப்புட்டு, இதை நீங்கள் கேட்டு கேட்டு நீங்கள் வெறுமனே இதை கேட்டுட்டு சும்மா பாட்டு கேட்குற மாதிரி கேட்டுட்டு போனீங்க சொன்னால் அதுக்கு நாங்கள் பொறுப்பு கிடையாது. நீங்கள் ஒரு விமர்சனத்தோட, தேடுதலோடு, ஒரு ஆழ்ந்த சிந்தனையோடு நீங்கள் கேட்டு பாருங்கள். உங்களுக்குள் இதை புரிந்து உணரக்கூடியதாக இருந்தால் நிச்சயமாக உங்களால் இதை பிடிக்க முடியும். பிடிச்சிங்க சொன்னால், நீங்கள் பாம்பை கழுத்தை பிடிச்சது போல் நீங்கள் பிடிச்சிக்கிட்டீங்க சொன்னால் உங்களை இந்த உலகத்தில் உங்களை யாரும் வெல்ல முடியாது. ஏன்னா உலகையை வென்றவர் நீங்கள் ஆகுவீங்க. புத்த சுபாவத்தை அடைவீங்க. ஸ்ராவக புத்த என்றால் அது அப்போது நீங்களும் ஒரு ஸ்ராவக புத்தர் ஆவீங்க. அப்போ அதற்கு இந்த சத்திய தர்மம் உங்களுக்கும் துணையாக இருக்கும். තෙරුවන් සරණம்.